Chengalpattu மாவட்டத்தில் புதிய சி.என்.ஜி எரிபொருள் நிலையம் அமைத்து தர வேண்டி மக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் ஆட்சியரிடம் புகார் மனு கொடுத்துள்ளனர். Chengalpattu நகரத்தை சுற்றிலும் 2000த்திற்கும் மேற்பட்ட ஆட்டோக்கள் இயங்கி வருகின்றன. இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட ஆட்டோக்கள் சி.என்.ஜி எரிபொருளால் இயங்கக்கூடிய ஆட்டோக்கள் செயல்பட்டு வருகின்றன. ஏற்கனவே Chengalpattu பைபாஸ் அருகில் ஒரே ஒரு சி.என்.ஜி எரிபொருள் நிலையம் உள்ளது. இந்த எரிபொருள் நிலையத்தில் மின் பற்றாக்குறை போன்ற காரணங்களால் பல மணி நேரம் காத்திருந்துதான் எரிபொருள் நிரப்ப வேண்டிய சூழலில் நாங்கள் இருக்கிறோம். நாளுக்கு நாள் எங்களின் வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்பட்டு வருகிறது. படாலம், மறைமலை நகர், காஞ்சிபுரம் பைபாஸ் பகுதிகளில் பல மணி நேரம் காத்திருந்துதான் எரிபொருள் நிரப்பி வருகிறோம். அதனால் எங்களின் பொருளாதார நிலையும் வாழ்வாதாரத்தையும் கருத்தில் கொண்டு 2 கிலோமீட்டர் தொலைதூரத்திற்கு புதிய சி.என்.ஜி எரிபொருள் நிலையம் அல்லது ஏற்கனவே செயல்பட்டு வரும் பெட்ரோல் பங்கில் கூடுதலாக சி.என்.ஜி எரிபொருள் நிலையம் நிரந்தரமாக செயல்படும் வகையில் அமைத்து தர கோரி 100க்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் மக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் சினேகாவிடம் மனு அளித்தனர்.